Welcome to Revas Arts. இப்போது மில்க் பிகிஸ் பிஸ்கட்டுடைய கவர் நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதை பஞ்சிங் மிஷின் யூஸ் பண்ணிட்டு நான் பஞ்ச் பண்ணி எடுத்துக்கிறேன். பிஸ்கட் கவருக்கு பதிலாக சிப்ஸ் கவர் இருந்தால் கூட இந்த கிராஃப்ட்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சர்க்கிள் ஷேப்பில் குட்டி குட்டியாக பஞ்ச் பண்ணி எடுத்திருக்கேன்ல, அதையெல்லாம் எடுத்து சைடில் வச்சுருக்கேன். அடுத்து ப்ளூ கலரில் சார்ட் பேப்பர் எடுத்து அதை டபுளாக ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். என்ன கலர் வேணாலும் நம்ம இதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது கரெக்ஷன் பென் யூஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு டேண்டிலியன் ஃப்ளவர் மாதிரியான ஒரு ஷேப்க்கு நான் இதை ட்ராயிங் பண்ணியிருக்கேன். இப்போ இதை சுற்றியும் ஓரங்களில் அங்கே இங்கே க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த சர்க்கிள் ஷேப்பில் பிஸ்கட் கவர், அதை எடுத்து ஸ்டிக் பண்ணிட்டேன். அடுத்து ஒரு ஒயிட் பேப்பரில் பிளாக் கலர் பென் யூஸ் பண்ணிவிட்டு hope your birthday is as special as you are அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். அதை கட் பண்ணிவிட்டு சென்டரில் மட்டும் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நான் ஸ்டிக் பண்ணிட்டேன். இப்போ இந்த கார்டை ஓப்பன் பண்ணிவிட்டு க்ளூ அப்ளை பண்ணி ஒயிட் பேப்பரை ஸ்டிக் பண்ணியிருக்கேன். சிம்பிள் அண்ட் ஈஸியான இந்த பர்த்டே கார்டு ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.